எமது பள்ளி புனித இஞ்ஞாசியார் மேல்நிலைப்பள்ளி 103 வருடங்களாக செயல்பட்டு வருகிறது. மாணவிகளுக்கு மட்டுமே இந்த பள்ளி கல்வி வழங்கி கொண்டிருக்கின்றது. இந்த நாளில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான ரிசல்ட் வெளியாகி இருக்கின்றது. மிகவும் பெருமைப்படத்தக்க வகையில் எமது மாணவ செல்வங்கள் சாதித்திருக்கிறார்கள். மாநில அளவில் முதல் மதிப்பெண் 498-உம், மூன்றாவது மதிப்பெண் 497-உம், நான்காவது மதிப்பெண் 496, ஐந்தாவது மதிப்பெண் 495 என்று வரிசையாக பாராட்டுக்குரிய நல்ல மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள் மாணவ செல்வங்கள். Very proud of you. பெருமை சேர்க்கத்தக்கதாக இருக்கின்றது. எமது பிள்ளைகள், மாணவ செல்வங்கள் மேத்ஸ், சயின்ஸ், சோஷியல் மூன்று பாடத்திலும் 100 100 மார்க் எடுத்து சாதித்திருக்கிறார்கள். நெல்லைக்கே பெருமையாக கருதுகின்றேன். மாநில அளவில் வரிசையாக நான்கு தரத்தை எடுத்திருக்கிறது மிகவும் சிறப்பானது, பெருமைக்குரியது, மகிழ்ச்சிக்குரியது. Thank you.
உங்களுக்கு என்ன மாதிரியான பயிற்சி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்?
எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் மாணவ செல்வங்களுக்கு இந்த பெருமைக்கு காரணம் அவர்களுடைய கடின உழைப்பு, முயற்சி, எங்கள் டீச்சர்ஸுடைய கமிட்மெண்ட். டீச்சர்ஸ் பின்னாடி, இவங்க பின்னாடி இருக்கிறது எங்கள் டீச்சர்ஸ். நாங்கள் இணைந்து ஒரு டீம் ஒர்க்காக செயல்படுவதனால, பிளான் பண்ணுறதுனால, திட்டமிடுறதுனால எங்கள் பிள்ளைகளால் சாதிக்க முடிகிறது. இது எங்களோட கூட்டு முயற்சி தான். பிள்ளைங்க, பெற்றோர் எல்லாரும் நான் சொல்ல வேண்டுமென்றால் சொல்றதை இந்த பிள்ளைங்க நான் சொல்கிறத மரியாதை ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படிந்து நான் சொல்கிறதெல்லாம் செய்கிறதுனால பிள்ளைங்க சாதித்திருக்கிறார்கள். நன்றி.
என்னோட பேர் வந்து இந்துமதி. நான் வந்து இக்னேஷியஸ் கான்வென்ட் ஸ்கூலில் படிக்கிறேன். நான் வந்து இன்னைக்கு 10th results வந்து வெளியாகிருக்கு. நான் வந்து 497 மார்க்ஸ் எடுத்திருக்கிறேன். நான் வந்து எல்லா டீச்சர்ஸ், ஹெட்மிஸ்ட்ரஸ், அப்புறம் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே, பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ், அப்புறம் நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க எல்லாருக்குமே நான் வந்து thanks சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறமா நிறைய பேர் எனக்கு அட்வைஸ் பண்ணி மோட்டிவேட் பண்ணாங்க. அதுக்கும் thanks சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறமா கடவுளோட ஆசீர்வாதத்தை நான் வந்து எடுத்திருக்கிறது எனக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்குது. ஈவன் தோ 497 எடுத்திருந்தாலும் I am so satisfied with that. And இன்னும் நல்லா படிப்பேன். எங்கள் அப்பா அம்மாவுக்கு, அப்புறம் ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கு, ஸ்கூலுக்கு எல்லாருக்குமே வந்து பெருமை சேர்ப்பேன். அப்புறம் நான் வந்து ஜட்ஜ் ஆகணும்னு ஒரு கனவுல இருக்கேன். Thank you.
வாங்க, பள்ளி தலைமை ஆசிரியர் தெரிவாங்க. அனைவருக்கும் பசுமையான காலை வணக்கம். இன்னைக்கு வந்து பாளையங்கோட்டை இக்னேஷியஸ் பள்ளியில் வந்து 10ஆம் கிளாஸ் ரிசல்ட் வந்திருக்குது. இதில் 498 மார்க் எடுத்திருக்காங்க. உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம். அந்த பொண்ணுக்கு ஃபர்ஸ்ட் மார்க், செகண்ட் மார்க் எடுத்த பொண்ணுக்கு எங்களது Lions Club of Tirunelveli Green சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிக்கிறோம். உண்மையிலேயே இக்னேஷியஸ் கான்வென்ட் அப்படிங்கிறது பாளையங்கோட்டையில் தென்னிந்தியாவோட ஆக்ஸ்போர்ட் சிட்டின்னு சொல்லக்கூடிய பாளையங்கோட்டையில் ஒரு பாரம்பரியம் மிக்கமான பள்ளி. கான்வென்ட் அப்படின்னு சொன்னாலே அங்கே படிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல கெத்து, நல்ல அங்கே படித்து போனவங்க இன்றைக்கி உலகத்தில் பல்வேறு நாடுகளில் சிறப்பாக இருக்கிறாங்க. அது அந்த பள்ளியை நடத்தக்கூடிய ஐசிஎம் சபையில் உள்ள எல்லா சிஸ்டர்களுக்கும், இந்த பள்ளியில் உள்ள ஆசிரியர் பெருமக்கள், உண்மையிலே இந்த பொண்ணு சொல்லிச்சு, ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்த பொண்ணு, எங்களுக்கு அவங்க ஆசைப்பட்டதை விட அவங்க ஆசிரியர்கள் பயங்கரமாக ஆசைப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி உண்மையிலே இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் வந்து டெடிகேஷனாக, அதாவது அந்த பிள்ளைகளுக்கு நல்லா மோட்டிவேட் பண்ணி நல்லா மதிப்பெண்ணுங்க. அதற்கு தலைமை ஆசிரியர், இப்போ ஒரு பள்ளியோட தலைமை ஆசிரியர் எவ்வாறு இருக்கிறாரோ அதை பொறுத்து அந்த பள்ளி சிறப்பாக செயல்படும். அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு பொறுப்பு இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் இங்கே உள்ள ஆசிரியர்லாம் ஒருங்கிணைத்து சிறப்பாக அந்த பள்ளியில் உள்ள மாணவர்களுக்கு நிறைய எடுத்துருக்காங்க. இந்த பள்ளியில் 480, 85 நிறைய மார்க் எடுத்திருக்காங்க. உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம். இந்த பள்ளியில் உள்ள எல்லா பிள்ளைகளுக்கும் எங்களது Lions Club Tirunelveli Green City மற்றும் மேக்ஸ்வெல் ஃபர்னிச்சர் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக்கிறேன். இந்த பள்ளி மென்மேலும் வளர்வதற்கு எங்கள் கிளப் சார்பாக வாழ்த்துக்கிறோம். நன்றி.